முழுமையாக கேளுங்க. உங்கள் ஸ்டூடெண்ட்டையும் கூட உட்கார வச்சு கேளுங்க. இன்ஃபேக்ட் நைன்த்து ஸ்டாண்டர்டில் படிக்கிற குழந்தைகள் உங்கள் வீட்டில் இருந்தால் அவங்களோடு உட்காந்து பாருங்கள். உங்கள் குழந்தைகள்கிட்ட எடுத்து சொல்லுங்கள், don't take the easy route. நோவாம நோம்பு கொன்ற பழக்கத்திலிருந்து வெளியில் வந்துருங்கப்பா, கஷ்டப்பட்டு படிங்க. என்ன அன்பார்ந்தவர்களே, டென்த்து போர்டு எக்ஸாம் வரப்போகுது. அடுத்த வருஷம் அந்த நாளைக்கு அந்த டென்த்து படிக்கிற குழந்தைகள் ப்ளஸ் ஒன்னில் உட்காந்துருப்பாங்க. ஒரு முக்கியமான கேள்வி கேட்குறாங்க நிறைய பேரண்ட்ஸு. ஃபோனில் மெசேஜ் வந்த வண்ணமாக இருக்குது. அதில் முக்கியமாக ஒரு கேள்வி என்னென்னா, சார் இப்போது டென்த்து சிபிஎஸ்சியில் படிக்கிறாரு என் பையன், அவர் வந்து நிறைய மார்க் வாங்கணும்னு நினைக்கிறாரு, சிபிஎஸ்சியில் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறாரு, மெட்ரிகுலேஷன் போயிடலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அது இது சீசன் வேறு. அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு தான் இந்த பதிவு நான் போடுறேன். முழுமையாக கேளுங்க. உங்கள் ஸ்டூடெண்ட்டையும் கூட உட்கார வச்சு கேளுங்க. இன்ஃபேக்ட் நைன்த்து ஸ்டாண்டர்டில் படிக்கிற குழந்தைகள் உங்கள் வீட்டில் இருந்தால் அவங்களோடு உட்காந்து பாருங்கள். மைண்ட் செட்டுன்னு ஒன்று இருக்குது, மனநிலைன்னு சொல்லுவாங்க. அந்த மைண்ட் செட்டில் மாற்றம் வரணுமே தவிர சிபிஎஸ்சி போர்டுலேருந்து மெட்ரிக் போர்டு அது பிரச்சனையே கிடையாது. அது எந்த போர்டில் இருந்தாலும் சப்ஜெக்ட் இது same, syllabus is the same, presentation தான் வித்தியாசம். ப்ளஸ் டூவில் மார்க்கை வச்சுட்டு தான் ஹையர் எஜுகேஷன். அந்த ஹையர் எஜுகேஷன் யூனிவர்சிட்டின்னு வரும்பொழுது அது மெடிக்கலாக இருக்கட்டும், இன்ஜினியரிங்காக இருக்கட்டும், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சியாக இருக்கட்டும், லாவாக இருக்கட்டும், அந்த டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் பர்ஃபார்மன்ஸ் அதை வச்சுட்டு தான் அங்கே போகணும். புக்ஸு பார்த்தீங்களன்னா சிபிஎஸ்சியில் என்சிஆர்டி புக்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்க. கடந்த ஆறு வருடங்களில் மெட்ரிக் பாடத்திட்டம் இருக்குல்ல, plus one plus two books, அதையும் எடிட் பண்ணிட்டாங்க, ஈக்குவலன் டு சிபிஎஸ்சி. ஆக ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ சிபிஎஸ்சியில் படிக்கிறதும் ஒன்று தான், ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ மெட்ரிக்கில் படிக்கிறதும் ஒன்று தான். ஆனால் the presentation will be different, teaching will be different, type of questions will be different, but the subject is the same. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மனநிலைன்னு நான் சொல்கிறேன். என்ன மனநிலைன்னா, எது ஈஸி அதில் தான் மனசு போகுது. இந்த நோவாம நோம்பு கும்பிடுதுன்னு சொல்லுவாங்க, ஆங்கிலத்தில் கம்ஃபோர்ட் ஜோன் சொல்லுவாங்க. அந்த கம்ஃபோர்ட் ஜோன்லேருந்து குழந்தைகள் வெளியில் வரணும்.
அதை விட ஒரு முக்கியமான தகவல் நான் சொல்ல போகிறேன். ஏற்கனவே இதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அடுத்த வருஷம், that is twenty six twenty செவனில் ஐந்து வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள் இந்தியாவுக்கு வரப்போகுதுங்க. நான் லிஸ்ட்டு படிக்கிறேன். யூனிவர்சிட்டி ஆஃப் லிவர்பூல், யுனைடெட் கிங்டம்லேருந்து அவங்க கேம்பஸ் லொக்கேஷன் பெங்களூரு, கர்நாடகா. எப்போ? டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி செவனில், two zero two six two செவனில். இரண்டாவது இல்லினாய்ஸ் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, ஐஐடின்னு சொல்லுவாங்க, ஃப்ரம் யுனைடெட் ஸ்டேட்ஸ். அவங்க expected to launch two zero two six two seven. They are known for their excellence in engineering and technology. மூணாவது Victoria Institute from Australia. Two Australian university, Deakin and Wollongong, have already commenced operation Gujarat. Focus area business management. நாலாவது Western Sydney University, Australia. Campus location Greater Noida, Uttar Pradesh. Again two zero two six two seven. ஃப்ரான்ஸ்லேருந்து இன்ஸ்டிடியூட்டோ யூரோப்பியா டி டிசைன், இட்டலியிலிருந்து எக்ஸ்பெக்டட்லாம் two zero two six two seven. அவங்க எதில் ஸ்பெஷலைஸ் பண்ண போகிறாங்க? Fashion design, visual arts and communication. இது அஞ்சு, மொத்தம் பதினஞ்சு யூனிவர்சிட்டி வரப்போகுது. ஸோ அதை பார்த்து எக்ஸைட் ஆகணும். இப்போ இன்றைக்கு எல்லா மாணவர்களும் ஓரளவுக்கு இந்தியாவில் படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு போகணும்னு சொல்கிறாங்கல்ல, அதில் வந்து ஒரு செக் வச்சுருக்காங்க. இப்போது ரெண்டு விதமான செக்கு. ட்ரம்ப் அவர்கள் என்ன பண்ணுறாங்க, வீசாவில் அவர் ஒரு கண்டிஷன் போடுறாரு. இந்தியாவிலேருந்து ஒரு ஸ்கில் ஆள் போகணும் அப்படின்னா ஒரு லட்சம் யூஎஸ் டாலர்ஸ் கட்டுங்கடான்றாங்க அந்த கம்பெனியை. அதனால் வெளிநாட்டுக்கு போக முடியாத ஒரு நிலை வந்துச்சுல்ல. அதுக்கு முன்னாடியே நமது கவர்மெண்ட்டு இந்த அஞ்சு யூனிவர்சிட்டி லைசன்ஸ் கொடுத்துட்டாங்க. இன்னும் பத்து யூனிவர்சிட்டி வரப்போகுது. அப்போ இந்தியாவிலிருந்தே வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் படிக்கக்கூடிய ஒரு வசதி வரப்போகுது. இப்போது இந்திய பல்கலைக்கழகங்களுக்கு இல்லை, இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க தன்னுடைய ஸ்டாண்டர்ட் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. போன வாரம் Vellore Institute of Technology V I T வெள்ளூரில் போய் நான் நாற்பத்தேழு பேராசிரியர்களுடன் நான் ஒரு மீட்டிங் போட்டு வந்தேன். How are you going to equip our செல்ஸ்ன்றதுக்காக. எனவே point number one, there is no difference between C B S E and matric when it comes to subjects.
ப்ரிப்பரேஷனில் தான் வித்தியாசம். ஸோ உங்கள் குழந்தைகள்கிட்ட எடுத்து சொல்லுங்கள், don't take the easy route. நோவாம நோம்பு கொன்ற பழக்கத்தில் வெளியில் வந்துருங்கப்பா, கஷ்டப்பட்டு படிங்க. இப்போ ஒரு வகுப்பில் முப்பது ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அதில் ஒரு ஸ்டூடெண்ட்டு ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் வாங்குறான் மேத்தமேட்டிக்ஸில் என்ன, மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் என்ன நினைக்கணும், எப்படி படித்தா நானும் ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் வாங்க முடியுன்ற மனநிலை இருக்கணும். அதை விட்டுட்டு நான் சிபிஎஸ்சியில் படிக்கிறேன், இதில் ஹண்ட்ரட் வாங்க முடியல, நான் மெட்ரிக்கில் போய் பார்க்குறேன், அங்கே வாங்க முடியுதான்னு பார்ப்போம், இந்த மனநிலையிலேருந்து வெளியில் வாங்கன்னு தான் நான் சொல்கிறேன். I hope you understood this. Regardless of the board, the mark is going to say, the mark is going to decide your admission in a higher education institution. அதை சொல்கிறதுக்காக தான் இந்த நான் பதிவு நான் பண்ணுறேன். ஒரு சின்ன எக்ஸாம்பிளோடு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். ஏறப்போவது சாதாரண ஒரு மலை அப்படின்னா ஓரளவுக்கு எஃபர்ட்டில் ஏறிடலாம். ஆனால் ஏற விரும்புவது மவுண்ட் எவரெஸ்ட் அப்படின்னா இந்த மலையை ஏறின ப்ரிப்பரேஷனோடு அங்கே ஏறணும்னா டிசப்பாயின்மெண்ட் தான். எனவே மவுண்ட் எவரெஸ்ட் ஏ மலையை ஏறணும்னு முடிவு பண்ணியாச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணணும். இது எப்போதுலேருந்து ஆரம்பிக்கணும்னா செவன்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து நீங்கள் ஆரம்பிச்சிடணும். குழந்தைகளை கூப்பிட்டு அவங்க மனநிலையை நம்ம மாற்றணும். என்னுடைய மென்டரிங் செஷனில் this is what I am trying to do. Vaname Ellai அறக்கட்டளையின் சார்பில் இந்த வீடியோஸ் நான் ஏற்றிட்டு வரேன். உங்கள் படிப்பு சம்மந்தப்பட்டு ஏதாவது கிளாரிஃபிகேஷன் வேணும்னா மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, ஃபோன் பண்ண வேணாம். I will try to answer you, I will try to contact you. இந்த பதிவு உங்கள் நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னா உடனே அவங்களுக்கு ஃபா ஃபார்வர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.